Welcome friends and welcome to Iswar Crime Story. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கிரைம் ஸ்டோரி ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு கிரைம் ஸ்டோரி. ஏன்னா இப்படியெல்லாம் கூட ஒரு பெண் இருப்பாங்களான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த கேஸ் வந்து உங்களை ரொம்பவே ஆச்சரியப்பட வைக்கும். அந்த அளவுக்கு ஒரு பெண் வந்து இந்த மாதிரி ஒரு கொடூரமான செயலை செய்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸே அதிர்ந்து போயிருக்காங்க. நம்ம கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு கொடூரமான செயலை பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக நடந்த இந்த கேஸ் வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அப்படி இந்த கேஸில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோவை எந்த ஒரு இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ராஜஸ்தான் மாநிலம் அஜ்மீர் சிட்டியில் கிறிஸ்டின் கஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. அங்கே ஹெட் கான்ஸ்டபிளாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு கோவிந்த் சர்மா. கோவிந்த் சர்மா என்னைக்கும் போல அவருடைய கார் எடுத்துக்கிட்டு நைட் பெட்ரோலுக்கு போறாரு. அப்படி அவரு நைட்டு ரோந்து பணிக்கு போகும்போது நைட்டு மணி 1:30 இருக்கும். வைஷாலி சிட்டியிலிருந்து அஜ்மீர் சிட்டிக்கு வரத்துக்கு வழியில பஜ்ரங்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்கு. அந்த பஜ்ரங்கங்கே அப்படிங்கிற இடத்துல ஆனா சாகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரி இருக்கு. அந்த ஏரிக்கு பக்கத்துல ஒரு பெண்ணும் ஆணும் பேசிட்டு இருக்கிறத பார்த்திருக்காங்க. இரவு 2:30 மணிக்கு ஏரிக்கு பக்கத்துல நின்று இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரே சந்தேகமா இருந்துச்சு. உடனடியா கோவிந்த் சர்மா அவங்க பேசிட்டு இருக்க அந்த இடத்துக்கிட்டேயே போறாரு. கோவிந்த் சர்மாவை பார்த்தோம்னா ரெண்டு பேருமே பதட்டமாக ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கிட்ட போன ஹெட் கான்ஸ்டபிள் என்ன சொல்றாருன்னா, இந்த நேரத்துல இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அப்ப அங்க இருக்க பெண் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் என்னுடைய குழந்தைய கூட்டிக்கிட்டு நைட் இங்க வெளியே வந்தேன். குழந்தைய கூட்டிக்கிட்டு அப்படியே சும்மா காத்து வாங்கலாம்னு சொல்லிட்டு வெளியே வந்தேன். அப்போ ஒரு இடத்துல என்னுடைய குழந்தைய நிக்க வச்சுட்டு நான் ஃபோன் பேசிட்டு இருந்தேன். ஃபோன் பேசிட்டு திரும்பி பார்க்கும்போது திடீர்னு என்னுடைய குழந்தை காணாம போயிருச்சுன்னு சொல்லிட்டு கான்ஸ்டபிள் கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட கோவிந்த் சர்மாக்கு ஒரே சந்தேகமா இருந்துச்சு. ஏன்னா அந்த பெண் வந்து எதையோ மறைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கோவிந்த் சர்மாக்கு நல்லாவே தெரியும். ஃபோன் பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு குழந்தை எங்க மாயமா மறைஞ்சு போயிருக்கும்? இந்த பெண் ஏதோ பொய் சொல்றாங்கன்னு அவருக்கு தெரியும். இருந்தாலும் மேற்கொண்டு என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய குழந்தை நைட்டு தொலைஞ்சு போயிருச்சு. சரி எத்தனை மணிக்கு வீட்டை விட்டு வெளியே வந்தீங்கன்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருக்காரு. நைட்டு 10 மணிக்கு வீட்டுல இருந்து வெளியே வந்தோம். ஒரு 10:30 மணிக்கு நான் ஃபோன் பேசினேன். ஃபோன் பேசிட்டு திரும்பி பார்க்கும்போது என்னுடைய குழந்தைய காணும்னு சொல்லிட்டு தான் போலீஸ் அதிகாரிகள்ட்ட சொல்றாங்க. நைட்டு 10:30ல இருந்து இப்போ வரைக்கும் நான் என்னுடைய குழந்தைய தான் தேடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த அதிகாரிகிட்ட சொல்லியிருக்காங்க. உடனே கோவிந்த் சர்மாவும் என்ன சொல்றாருன்னா, சரி வாங்க நானும் உங்களோட சேர்ந்து தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதுக்கு அந்த பெண் சொன்னதை கேட்டு அவர் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேண்டாம் சார் நாங்க மட்டும் தேடிக்கிறோம், நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே ஒரு குழந்தைய காணும்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பா போலீஸோட உதவியை கண்டிப்பா தேடுவாங்க. ஆனா இவங்க போலீஸே வந்து வாண்டடா தேடுறேன்னு சொல்லும்போது கூட அதை வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. இதுவே கோவிந்த் சர்மாக்கு இவங்க ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு உள் மனசுல சொல்ல ஆரம்பிக்குது. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, உங்க குழந்தைக்கு எத்தனை வயசு இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்ப என்னுடைய குழந்தைக்கு 3 வயசு தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பெண் சொல்றாங்க. கூடவே ஒரு ஆண் இருக்காரு, அவர் யாருன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அது என்னுடைய கணவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இருந்தாலும் கோவிந்த் சர்மாக்கு இவங்க ஏதோ தப்பு பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு உள் மனசு சொல்லிட்டே இருந்திருக்கு. உடனடியா நீங்க 2 பேரும் போலீஸ் ஸ்டேஷன் வாங்கன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க கிறிஸ்டின் கஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. அந்த கிறிஸ்டின் கஞ்ச் அப்படிங்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு இவங்க 2 பேத்தையுமே கூட்டிட்டு போறாங்க. அங்க கூட்டிட்டு போயிட்டு இவங்க 2 பேத்தையும் தீவிரமா என்கொயரி பண்றாங்க.
போலீஸ் கூட்டிட்டு வந்த அந்த பெண்ணுடைய பேரு அனிதா. அனிதா அப்படிங்கிற பிரியா சிங். அவங்களுக்கு 28 வயதாகுது. அவங்க கூட இருந்தவரோட பேர் வந்து அல்கேஷ். அவருக்கு 32 வயதாகுது. இப்ப இவங்களோட பொண்ணான காவியா அப்படிங்கிற அந்த 3 வயசு குழந்தையை தான் காணும்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. சரி, கவலைப்படாதீங்க, உங்க குழந்தைய எப்படியும் கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் அதிகாரிகள் அந்த மிட் நைட்ல இருந்தே அந்த குழந்தையை தேட ஆரம்பிச்சாங்க. தொலைஞ்சு போனது 3 வயசு குழந்தை அப்படிங்கிறதுனால உடனடியா தேடுதல் ப்ராசஸ் ஆரம்பிச்சாங்க. முதற்கட்டமா போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, உங்க குழந்தை எங்க காணாம போச்சோ அந்த இடத்துல இருக்க சிசிடிவி கேமராவை எல்லாத்தையுமே எடுத்து செக் பண்றாங்க. எக்ஸாக்டா உங்க குழந்தை எந்த இடத்துல காணாம போச்சுன்னு சொல்லிட்டு அனிதா கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு அனிதா ஒரு இடத்த சொல்லியிருக்காங்க. அந்த இடம் என்ன அப்படின்னா, அஜ்மீர் சிட்டியில இருந்து அந்த பஜ்ரங்கங்கே அப்படிங்கிற அந்த ஆத்துக்கு போற வழி. அதாவது ஆனா சாகர் அப்படிங்கிற ஒரு ஏரி இருக்கு. அதுக்கு அவங்க ஒரு இடத்த சொல்லியிருக்காங்க. அந்த இடம் தான் ஆனா சாகர் அப்படிங்கிற ஏரி. அந்த ஏரிக்கு போற வழியில தான் நானும் என்னுடைய குழந்தையும் நடந்து போனோம். அப்ப திடீர்னு எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. நான் ஃபோன் பேசிட்டு திரும்பி பார்க்கும்போது என்னுடைய குழந்தைய காணோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உடனடியா போலீஸ் அதிகாரிகள்லாம் என்ன பண்றாங்கன்னா, அந்த ஏரியை சுத்தி இருக்கிற எல்லா சிசிடிவி கேமராவுமே எடுத்து செக் பண்றாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது தான் மிகப்பெரிய அதிர்ச்சி. போலீஸ் அதிகாரிகள் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்கும்போது போலீஸ் அதிகாரிகள் மிரண்டு போயிட்டாங்க. ஏன்னா அந்த சிசிடிவி கேமராவை பார்த்த போலீஸ்க்கு உண்மையிலேயே என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு புரிய வந்துச்சு. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல என்ன இருந்துச்சு அப்படின்னா, அனிதா தான் தன்னுடைய குழந்தைய கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஆனா காவியாவை நடக்க வச்சு கூட்டிட்டு வரல, அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. தூங்குற குழந்தைய தோல்ல போட்டு தான் நடந்து வந்திருக்காங்க. அப்படி நடந்து வந்தவங்க நேரா அந்த ஏரி கிட்ட தான் போயிருக்காங்க. அந்த ஏரியை சுத்தி பாதுகாப்பு சுவர்கள் நிறைய இருக்கு. அதுல ஒரு இடத்துல பாதுகாப்பு சுவர் வந்து உடைக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்து வரையுமே குழந்தையோட போயிருக்காங்க அனிதா. அங்க போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருக்காங்க. மடியில தான் குழந்தை படுத்திருக்கு. அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த குழந்தையை தூக்கிக்கிட்டு அங்கிருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அதே வழியில அவங்க திரும்பி வந்திருக்காங்க. அப்படி திரும்பி வரும்போது அவங்க ஃபோன் பேசிக்கிட்டே வந்திருக்காங்க. ஆனா குழந்தையோட போன அனிதா திரும்பி வரும்போது வெறுங்கையோட வந்திருக்காங்க. அதுவும் போன்ல யார் கூடயோ மும்முரமா பேசிக்கிட்டே வந்திருக்காங்க. இதை பார்த்தோனே போலீஸ்க்கு புரிய வந்துருச்சு, அனிதா தான் ஏதோ பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு புரிய வந்துருச்சு. ஏன்னா இவங்க போன் பேசிட்டு இருக்கும்போது குழந்தை காணாம போயிருச்சுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா தூங்கிட்டு இருக்க குழந்தைய இவங்க எங்கேயோ ஏரி பக்கத்துல கொண்டு போயிருக்காங்க. கொண்டு போயிட்டு என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு திரும்பியும் அதே வழியில வந்திருக்காங்க. இதுதான் சிசிடிவி கேமரால பதிவாயிருக்கு. அப்படி அவங்க யார்கிட்ட மும்முரமா பேசியிருக்காங்கன்னா, இப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல அவங்க கூட உட்காந்துருக்க அல்கேஷ் கூட தான் பேசியிருக்காங்க. உடனே போலீஸ் அதிகாரிகள் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை அனிதா கிட்டே போட்டு காட்டுறாங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அவங்கள்ட்ட போட்டு காமிச்சிட்டு அவங்களோட ஸ்டைல விசாரணை பண்றாங்க. அப்பதான் அனிதா உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அனிதா சொன்னதை கேட்டு ஒட்டுமொத்த போலீஸ் அதிகாரிகளும் உறைஞ்சு போயிட்டாங்க. அனிதா போலீஸ் கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாங்க, உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலா பாத்திரலாம். அனிதாக்கு சில வருடங்களுக்கு முன்னாடி ராஜு அப்படிங்கிற ஒருத்தர் கூட திருமணம் ஆயிருக்கு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவங்க உத்தரப்பிரதேசத்துல இருக்க வாரணாசி அப்படிங்கிற ஊர்ல வாழ்ந்துட்டு வந்தாங்க. அதாவது வாரணாசி அப்படிங்கிற ஊர்ல அவங்க கணவரோட இருந்தாங்க. அப்பதான் அவங்களுக்கு காவியா அப்படிங்கிற ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு. ஒரு பெண் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க லைஃப் வந்து ரொம்ப நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. ராஜு வந்து கூலி வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஆனா அனிதாக்கு ஆரம்பத்துல இருந்தே ராஜுவை பிடிக்காம இருந்திருக்கு. ஏன்னா ராஜு கிட்ட அதிகமா பணம் இல்ல.
அனிதாவோட கேரக்டர் எப்படின்னா, அதிகமா பணம் இருக்கணும், லக்ஸூரியா வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணா இருந்திருக்காங்க. ஆனா ராஜு கூலி வேலைக்கு தான் போறாரு. அதனால அவர்னால அதிகமா பணம் சம்பாரிச்சு அவங்களுக்கு கொடுக்க முடியல. ஒரு லக்ஸூரியான வாழ்க்கையை அவங்களுக்கு கொடுக்க முடியல. இதனாலேயே ராஜுவை வெறுக்க ஆரம்பிச்சாங்க. அனிதா அவங்க நினைச்ச வாழ்க்கையை இப்பவே வாழ்ந்தாகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ஒரு வாடகை வீட்டுல குடியிருந்தாங்க. அவங்க தங்கியிருந்த வாடகை வீட்டுக்கு வாடகை கொடுக்கறதுக்காக அனிதா ஓனர் வீட்டுக்கு அடிக்கடி போவாங்க. அந்த ஓனரோட பேர் தான் அல்கேஷ். அவர் வந்து இவங்க நினைக்கிற மாதிரி ஒரு லக்ஸுரியான லைஃபை வாழ்ந்துட்டு வந்தாரு. சொந்தமா அவருக்கு நிறைய வீடு இருக்கு. அவருக்கு சொந்தமா இருக்க ஒரு வீட்டுல தான் அனிதாவே இப்ப குடியிருக்காங்க. இந்த மாதிரி ஒருத்தரை நம்ம கல்யாணம் பண்ணியிருந்தா நம்ம லைஃப் வந்து ரொம்ப நல்லா இருந்திருக்கும். நம்ம ஒரு கூலி வேலைக்கு போறவனை போய் கல்யாணம் பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. யாரை பார்த்து இவங்களுக்கு இப்படி தோணுச்சோ அவரு மேலேயே ஆசைப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அல்கேஷ் மேல இவங்களுக்கு அளவு கடந்த அன்பு ஏற்படுது. அல்கேஷும் இந்த பொண்ணு கூட நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாரு. அடிக்கடி அல்கேஷ் வீட்டுக்கு வந்து அவருக்கு பிடிச்ச மாதிரியே பேச ஆரம்பிக்கிறாங்க. இதனால அனிதாவோட மனசுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அல்கேஷ்க்கு புரிய ஆரம்பிச்சது. இதுக்கப்புறம் அல்கேஷும் அனிதா கூட நல்லா சகஜமா பேச ஆரம்பிச்சாரு. இப்படியே அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு இல்லீகல் அஃபேரும் உருவாக ஆரம்பிக்குது. ரெண்டு பேரும் ராஜுக்கு தெரியாம ஒன்னா உறவு வச்சுக்க ஆரம்பிச்சாங்க. ராஜு வேலைக்கு போனதுக்கு அப்புறம் அனிதாவும் அல்கேஷும் ஒன்னா இருக்க ஆரம்பிச்சாங்க. அனிதா எதிர்பார்க்கிற எல்லாத்தையுமே அவங்களுக்கு வாங்கி கொடுத்திருக்காரு அல்கேஷ். இதனால அல்கேஷை ரொம்பவே பிடிச்சு போயிருச்சு. ஒரு கட்டத்துல இவங்க ரெண்டு பேரும் பழகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ராஜுக்கு தெரிய வந்துருச்சு. உடனடியே இந்த வீடே வேண்டாம், இந்த வீட்டை காலி பண்ணிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு ராஜு சொல்றாங்க. ஆனா அனிதா அதெல்லாம் முடியாது, நம்ம இந்த வீட்டுல தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க. ஏன்னா ராஜு கூட போறதுக்கு அவங்க தயாரா இல்ல. ராஜு தொடர்ந்து இந்த வீட்டை காலி பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சாரு. உடனடியே அந்த விஷயத்தை போய் அவங்க காதலனான அல்கேஷ் கிட்ட சொல்றாங்க. அப்பதான் அல்கேஷ் என்ன சொல்றாருன்னா, ராஜஸ்தானுக்கு நம்ம போயிடலாம். ராஜஸ்தான்ல இருக்க அஜ்மீர் சிட்டியில டேட்டா நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்கு. அங்க எனக்கு ஒரு சொந்தமா வீடு இருக்கு. அந்த வீட்டுக்கு நம்ம ரெண்டு பேரும் போயிடலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழலாம்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்காரு. அவரு பேசின ஆசை வார்த்தையில மயங்கி போயிருக்காங்க அனிதா. அப்ப அனிதா என்ன முடிவு பண்றாங்கன்னா, தன்னுடைய குழந்தைய கூட்டிக்கிட்டு அவரோடய போயிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அப்படித்தான் ராஜு வேலைக்கு போனதுக்கு அப்புறம் அவங்க 3 வயசு பொண்ணான காவியாவை கூட்டிக்கிட்டு ராஜஸ்தான் மாநிலம் அஜ்மீர் சிட்டியில இருக்க அந்த டேட்டா நகர் அப்படிங்கிற அந்த ஊருக்கு போயிடுறாங்க. யாருக்கும் தெரியாம அல்கேஷ் கூட அந்த ஊருக்கு ஓடி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த ராஜுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. தன்னுடைய மனைவி ஓடி போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிய வருது. உடனடியா வாரணாசி போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. தன்னுடைய மனைவி ஓடி போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் போலீஸ் அவங்கள கான்டாக்ட் பண்ணி தன்னுடைய கணவரோட வந்து சேரும்படி சொல்லியிருக்காங்க. ஆனா அனிதா தன்னுடைய கணவர் கூட வாழ்றதுக்கு எனக்கு சுத்தமா விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு போலீஸ் அதிகாரிகள்ட்ட சொல்றாங்க. இதனால ரெண்டு பேரும் டிவோர்ஸ் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அனிதா டிவோர்ஸ் கொடுத்துட்றாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களுடைய கணவரான ராஜுவும் டிவோர்ஸ் கொடுத்துட்றாங்க. இப்ப சட்டப்படி இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. இதுக்கப்புறம் அல்கேஷ் கூட சந்தோஷமா வாழலாம்னு சொல்லிட்டு தான் முடிவெடுத்தாங்க. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறமும் அனிதானால நிம்மதியா வாழ முடியல. ராஜஸ்தான் வந்ததுக்கு அப்புறம் அங்க இருக்க ஒரு ஹோட்டல்ல ரிசப்ஷனிஸ்டா வேலைக்கு சேர்ந்திருக்காங்க அனிதா. அதே ஹோட்டல்ல ஒரு ஊழியரா வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு அல்கேஷ். கணவரையும் பிரிஞ்சுட்டோம், நமக்கு பிடிச்சவர் கூட வாழ ஆரம்பிச்சிருக்கோம்.
இதுக்கப்புறம் நம்ம லைஃப் நல்லா போகும்னு சொல்லிட்டு தான் அனிதா நினைச்சாங்க. ஆனா அவங்க நினைச்சதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா தான் எல்லாமே நடந்திருக்கு. என்னதான் அவங்க கணவர் கூட விவாகரத்து ஆனாலும் அவர் தொடர்ந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. ஃபோன் பண்ணி அடிக்கடி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. அந்த டார்ச்சரை கூட பொறுத்துக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா போக போக அல்கேஷும் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சாரு. யார் நல்லா பாத்துக்குவான்னு சொல்லிட்டு நம்பி ஓடி வந்தாங்களோ அவரும் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சாரு. அதுவும் அவருக்கு அவங்க கூட்டிட்டு வந்த அந்த குழந்தைய சுத்தமா பிடிக்கல. காவியா அப்படிங்கிற அந்த 3 வயசு குழந்தைய அவருக்கு சுத்தமா பிடிக்கல. இந்த குழந்தை முன்னாடி நீ இன்னொருத்தன் கூட இருந்ததுக்கு ஒரு அடையாளம். இப்ப நீ என் கூட வந்துட்டீன்னா இந்த குழந்தை கண்டிப்பா இருக்கக்கூடாது. நீ வரும்போது அந்த குழந்தைய அங்கேயே விட்டுட்டு வந்திருக்கலாமே, எதுக்கு கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சாரு. நீ இதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் கூட வாழ்ந்திருக்குன்னு சொல்லிட்டு அடையாளமா இந்த குழந்தை ஒண்ணு இருக்கு. ஒழுங்கா இந்த குழந்தைய எங்கேயாவது கொண்டு போய் விட்டுரு, இந்த குழந்தை இங்க இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு திட்டியிருக்காரு. நாளுக்கு நாள் காவியாவை பார்த்தா அவருக்கு சுத்தமா பிடிக்காம போயிருக்கு. இங்க இருக்கிற எல்லாருமே என்கிட்ட இந்த குழந்தை யார் யாருன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதனால தயவு செஞ்சு இந்த குழந்தைய ஏதோ ஒண்ணு பண்ணுன்னு சொல்லிட்டு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. ஒரு பக்கம் அல்கேஷோட டார்ச்சர், இன்னொரு பக்கம் அவங்களோட முதல் கணவரோட டார்ச்சர். இது எல்லாம் சேர்ந்து அவங்க மைண்ட்ல ஒரு பயங்கரமான டிப்ரெஷனை உருவாக்கியிருக்கு. நாளுக்கு நாள் அல்கேஷோட தொல்லை தாங்கவே முடியல. இந்த குழந்தை இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு அடிக்கடி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. இதெல்லாம் சேர்ந்து அவங்கள ஒரு கொடூரமான முடிவு எடுக்க வச்சது. அதுதான் தன்னுடைய குழந்தைய கொன்றலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க அனிதா. முடிவு பண்ணிட்டு சரியா செப்டம்பர் 16, 2025 அன்னைக்கு நைட்டு குழந்தை வீட்டுல தூங்கிட்டு இருந்திருக்கு. தூங்கிட்டு இருந்த குழந்தைய அப்படியே தோல்ல தூக்கி போட்டுட்டு அந்த ஏரியை நோக்கி போயிருக்காங்க. அவங்க குடியிருக்கிற ஏரியாவுக்கு பக்கத்துல தான் ஆனா சாகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரி இருக்கு. அந்த ஏரியை நோக்கி குழந்தைய தூக்கிட்டு போயிருக்காங்க. குழந்தைய தோல்ல போட்டு தூக்கிட்டு போறது எல்லாமே சிசிடிவி கேமராவில் பதிவாயிருக்கு. அப்ப குழந்தை திடீர்னு முழிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தாலாட்டு பாடி அந்த குழந்தைய தூங்க வச்சிருக்காங்க. இப்படியே அந்த ஏரியை சுத்தி அடிக்கடி நடந்துகிட்டே இருந்திருக்காங்க. குழந்தை எப்ப தூங்கும் ஏரியில தூக்கி போட்டுடலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. அப்புறம் ஏரிக்கு பக்கத்துல இருக்க ஒரு படிக்கட்டுல உட்காந்து அந்த குழந்தைக்கு தாலாட்டு பாடியிருக்காங்க. குழந்தை நல்லா ஆழ்ந்து தூங்கிருச்சு. அதுக்கப்புறம் ஏரிக்கு ஓரமா போய் தூங்கிட்டு இருக்க அந்த குழந்தைய அப்படியே ஏரியில தூக்கி வீசிடுறாங்க. இப்படி இவங்க கன்ஃபஸ் பண்ணதுக்கு அப்புறம் இதை யாருனாலையுமே கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியல. ஒருவேளை உங்களுக்கு குழந்தை பிடிக்கலைன்னா அதை முதல் கணவர்கிட்ட கூட போய் கொடுத்துருக்கலாம். அப்படி இல்லைன்னா குழந்தைய வேற எங்கேயாவது போய் கூட விட்டுட்டு வந்திருக்கலாம். அல்கேஷ் அந்த குழந்தைய வேண்டான்னு சொன்னான்னா அந்த குழந்தைய வேற எங்கேயாவது கொண்டு போய் விட்டுருக்கலாம். ஆனா இவங்க அந்த குழந்தைய கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அந்த ஏரியில தூக்கி வீசியிருக்காங்க. தூங்கிட்டு இருக்கும்போது அந்த குழந்தைய தூக்கி ஏரியில வீசியிருக்காங்க. அடுத்த நாள் ஜூலை 14ஆம் தேதி காலையில 7 மணிக்கு அந்த குழந்தையோட உடலை மீட்டு எடுத்திருக்காங்க. அந்த வழியா போன சில பேர் வந்து ஒரு குழந்தையோட உடல் மிதக்குதுன்னு சொல்லிட்டு போலீஸ் அதிகாரிகளுக்கு கால் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் டைவர்ஸை கூட்டிட்டு போய் அந்த குழந்தையோட உடலை மீட்டு எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஜவஹர்லால் நேரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அந்த உடலை கொண்டு போயிருக்காங்க. அங்க அந்த குழந்தைக்கு அட்டாப்சி பண்ணியிருக்காங்க. அதுல குழந்தை தண்ணியில மூழ்கி தான் இறந்துருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா வந்திருக்கு. உடனடியாக அனிதாவை கைது பண்றாங்க. குழந்தைய ஏரியில தூக்கி போட்டதுக்கு அப்புறம் அனிதா போன்ல யார் கூட மும்முரமா பேசிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்டிருக்காங்க.
அப்ப அவங்க அல்கேஸ் கூட தான் பேசிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதனால அல்கேஸ்க்கும் இந்த கொலையில ஏதாவது தொடர்பு இருக்குமான்னு சொல்லிட்டு விசாரணை பண்றாங்க. இன்னும் சொல்லப்போனா அவங்கள இந்த கொலையை பண்றதுக்கு தூண்டுனதே அல்கேஸ் தான். இருந்தாலும் நேரடியா இந்த கொலையில ஏதாவது அவர் ஈடுபட்டிருக்காரான்னு சொல்லிட்டு இப்ப விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் இந்த குழந்தைய அவர் தான் கொலை பண்ண சொன்னாரா அப்படிங்கிற கோணத்திலையும் விசாரணை பண்றாங்க. ஏன்னா அல்கேஸ் இந்த குழந்தை இங்க இருக்கக்கூடாதுன்னு மட்டும்தான் சொன்னாரு. அந்த குழந்தையை கொன்றுன்னு சொல்லிட்டு அவர் சொல்லவே இல்லை. இருந்தாலும் இந்த குழந்தை இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மென்டல் டார்ச்சர் பண்ணியிருக்காரு. இந்த டார்ச்சர் தான் அந்த குழந்தையை கொல்ற அளவுக்கு போயிருக்காங்க அனிதா. அதனால அவரு மேலேயும் கண்டிப்பா தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தான் போலீஸ் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் முழுமையான தகவல் என்ன அப்படிங்கிறது இது வரைக்குமே தெரியல. ஆனா அனிதாவை மட்டும்தான் போலீஸ் இப்போதைக்கு கைது பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த கிரைமை பண்ணும்போது அனிதா மட்டும்தான் இருந்திருக்காங்க, கூட அல்கேஸ் இல்லை. ஆனா போன்ல தான் அல்கேஸ் கூட பேசியிருக்காங்க. அல்கேஸ் கிட்டயும் இப்ப தீவிர விசாரணை போயிட்டு இருக்கு. விசாரணைக்கு அப்புறம் தான் உண்மையிலே இவருக்கும் தொடர்பு இருக்கா அப்படிங்கிறது தெரிய வரும். இந்த விஷயம் அனிதாவோட முதல் கணவருக்கும் தெரிய வந்துருச்சு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அனிதா இந்த மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு வேலையை செய்வாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. தன்னுடைய பெத்த குழந்தையே இப்படி கொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலன்னு சொல்லிட்டு அவரு சொல்லியிருக்காரு. அனிதா இப்படி பண்றதுக்கு மிக முக்கிய காரணமா இருந்தது அல்கேஸ் தான். அவர் தான் அடிக்கடி இந்த குழந்தை இருக்கக்கூடாது, நீ முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கைக்கு இந்த குழந்தை ஒரு அடையாளம், அது மட்டும் இல்ல இந்த குழந்தை யார் யாருன்னு சொல்லிட்டு இங்க சுத்தி இருக்க எல்லாருமே கேட்கறாங்க, அவங்க முன்னாடி எப்படி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அனிதா கிட்ட ஏகப்பட்ட கேள்விகளை கேட்டிருக்காரு. இது எல்லாம் சேர்ந்துதான் அவங்க இந்த குழந்தையவே கொல்ற அளவுக்கு போயிருக்காங்க. இந்த ஒரு கேஸ் வந்து ரொம்பவே ஷாக்கிங்கா இருந்துச்சு. இந்த கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.